இன்றைக்கி நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, இது வந்து ஆபத்தான உணவு, நோய்களை தரக்கூடிய உணவு. அப்போ ஆபத்தான உணவு சாப்பிடும்போது நம்ம அதற்கான பாதுகாப்பு பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு சாப்பிட வேண்டும். இப்போ இப்போ வேகமாக வண்டியில் போகிறோம், ஹெல்மெட் போடணும்ல, அதுபோல் தான் இப்போ வந்து நம்ம ஹெல்மெட்டு, நம்ம ஆபத்தான உணவுகளை சாப்பிடும்போது அதற்கான ஹெல்மெட் எது? நம்ம உணவுகளில் நிறைய பூண்டு சேர்க்கணும், இஞ்சி சேர்க்கணும். இதெல்லாம் வந்து ஹெல்மெட்டு மாதிரி. இது இல்லை, அது மாதிரி சீரக தண்ணீர் குடிக்கணும். கேரளாக்காரங்க பார்த்திங்கன்னா அவங்க வே சீரக தண்ணீர் குடிப்பாங்க. சீரக தண்ணீர் குடிக்கணும். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு வந்து நம்ம உணவில் நிறைய சேர்க்கணும். அதே நேரத்தில் வந்து இந்த சிவப்பு மிளகாய் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். சிவப்பு மிளகாய் தவிர்க்கணும். அதுபோல் புளியெல்லாம் தவிர தவிர்க்கணும். இது வந்து செரிமானத்தை தடுக்கும், செரிமானத்தை தடுக்கக்கூடிய உணவு. அதனால வந்து ஆபத்தான நோய்களை தரக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது நாம் அதற்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு, கவசங்களை அணிந்து கொண்டு, இது கவசம். நீங்கள் பூண்டு நிறையா சாப்பிட்றது, இந்த மருந்தெல்லாம் எதுக்காக சேர்த்தாங்க? மசாலாங்கிற பேரில் மருந்துகளை தான் நம்ம சாப்பிட்றோம். எதுக்காக இந்த மருந்துகளை சமைச்ச உணவுகளை சேர்க்குறாங்க? சமைத்த உணவுகளுக்கு ஏன் மசாலா தேவை? இப்போ வந்து ஒரு வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிட்றேன்னா எனக்கு மசாலா தேவையில்லை. சமைத்த உணவுகளுக்கு ஏன் மசாலா சேர்க்கிறார்கள் என்றால், சமைத்த உணவுகள் நோய்களை தரக்கூடியது, ஆபத்தான உணவுகள். அதனால் நோய்களை தவிர்க்கும் பொருட்டு நாம் என்ன பண்ணோம், இந்த மாதிரி இஞ்சி பூண்டு எல்லாம், அப்புறம் சீரகம், இது மாதிரி நிறைய சேர்க்கணும். சீரக தண்ணீர் குடிக்கணும். அது மாதிரி கருஞ்சீரகம், ஓமம், சீரகம் இதெல்லாம் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு தினமும் இரவு நேரத்தில் சாப்பிட்ணும். இப்படி மருந்துகள் உதவி இல்லாமல் நீங்கள் உணவை சாப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு தான் பிற்காலத்தில் நோய் வருது. இப்போ சுகர் வந்திருக்கு, எனக்கு சுகர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்க. அப்போ அதை தவிர்க்க முடியும். காரணம், நீங்கள் வந்து தப்பு பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி பாதுகாப்பு அம்சங்களை ச சாப்பிடாமல் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டியிருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு விபத்துங்கிற நோய் ஏற்பட்டு விட்டது. ஹெல்மெட்டு போடாமன்னா இந்த மாதிரி நிறைய பூண்டு சேர்த்துருக்கணும். பூண்டு இந்த மாதிரி சேர்த்தா தான், அது மாதிரி சீரக தண்ணீர் குடிச்சிருக்கணும். சின்ன வயசுலேருந்து இது ஒரு பழக்கமாக இருந்துக்கணும். எப்போ நீங்கள் இதெல்லாம் குடிக்கிறீங்கன்னா உங்கள் உடம்புல நோய் வரும்போது தான் சீரக தண்ணீர் குடிக்கிறீங்க, பூண்டு நிறையா சேர்க்குறீங்க. அப்படிலாம் இல்லாமல் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்போதே சின்ன வயசுலேயே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆபத்தான உணவுகளை சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்றோம். உப்பு போட்டு சா இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். மாமிசம், மீன், முட்டை, சமைத்த உணவுகள் எல்லாமே ஆபத்தான உணவு அப்படின்னு சின்ன வயசுலேருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த மாதிரி இதை புரிஞ்சுருக்கோம். இது வந்து நோயை தரக்கூடியது, நோய் வராமல் இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி நிறைய பூண்டு சேர்க்கணும், நிறைய பூண்டு சேர்க்கணும், இஞ்சி சேர்க்கணும். அதுபோல் வாரத்துக்கு ஒரு மா ஒரு நாள் வந்து இஞ்சி சாறு வைக்கணும். அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இது எல்லாமே இந்த உணவுகளை சாப்பிடுவதால் நமக்கு உடம்புக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கான ஆபத்துகளை தவிர்ப்பதற்காகத்தான். எதுக்காக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்? இந்த உணவுகள் உஷ்ணத்தை தரக்கூடியது. அந்த அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை ஒரு வாரத்தில் ஒரு நாள் நம்ம அதை முற்றிலும் உடம்பை விட்டு நீக்க வேண்டும். அதற்காகத்தான் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அதுபோல் நம்ம நிறைய பூண்டு சேர்க்கணும். அதுபோல் வந்து நிறைய இஞ்சி சேர்க்கணும், சீரகம் சேர்க்கணும். அப்போ கருஞ்சீரகம், இஞ்சி, கருஞ்சீரகம், சீரகம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி தினமும் நைட்டு தூங்க போகும்போது சாப்பிடணும். இதெல்லாம் வந்து இந்த ஆபத்தான உணவுகளை சாப்பிடுவதற்கான ஒரு பாதுகாப்பான வழிகள். அப்போ யாருக்கு நோய் வருது தெரியுமா? இந்த மாதிரி இதெல்லாம் செய்யாமல் சின்ன வயசுலேருந்து பின்னாடி நோய் இதை சின்ன வயசுலேருந்து சமைச்ச உணவுகளை மட்டுமே சாப்பிட்றது. பூண்டு போடுவாங்க, கம்மியாக போடுவாங்க, நிறைய போடணும் பூண்டு. நல்லா வேக வச்சு அதை சாப்பிடும்போது அது செரிமானம். குறைவாக போடுறதுனால உனக்கு எந்த நன்மையும் ஏற்படாது. அதனால் பூண்டு மசாலா பொருட்கள்லாம் நிறைய போட்டு சாப்பிட்டா தான் அந்த பா இந்த ஆபத்தான உணவுகளிலிருந்து நீ நோய்கள் வராமல் தப்பித்திருக்க முடியும். இந்த நோய்களை நீ நோய்களுக்கு மாட்டிக்கிட்ட காரணம் என்னென்னா, இந்த மாதிரி பாதுகாப்பு விஷயங்களை பற்றி கவலைப்படாமல் வெறும் அந்த உணவுகளை மட்டுமே கண்மூடித்தனமாக சாப்பிட்ட, ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டினால தான் இன்றைக்கி விழுந்துட்ட பலத்தை அடிபடுகிறது. ஹெல்மெட்டு போடாமல் வேகமாக வேறு வண்டி ஓட்டியிருக்க. அப்போ நம்ம பாதுகாப்பாக ஓட்டணும் அப்படின்னா மெதுவாக ஓட்டணும். அதுபோல் நிறைய இப்போ ஆப்பிள் சைடர் வினிகர், இஞ்சி சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சை சாறு கலந்து ஒரு ஒரு பானம். அதை வந்து சில சாப்பாட்டு ராமன் ரொம்ப சாப்பிட்றவங்க என்ன பண்ணுவாங்க, முடித்த உடனே சாப்பிட்றதே அவங்களுக்கு ஒரு தொழில். நிறைய சாப் சாப்பாடு போட்டியிலலாம் கலந்துப்பாங்க. அவங்க சாப்பிட்டு முடித்தோடனே அதை குடிப்பாங்க. அது பாதுகாப்பு. அவங்க நிறைய ரெண்டு மூணு பிரியாணியெல்லாம் ஒரே டைமில் சாப்பிட்றாங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா அவங்க இருபது இட்லி முப்பது இட்லி சாப்பிட்றாங்க. நிறைய சோறு சாப்பிட்றாங்க. அப்போ அவங்க உடம்பு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த திரவங்களை குடிக்கிறாங்க. இஞ்சி சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சை சாறு, ஆப்பிள் சைடர் வினிகர் இதெல்லாம் சேர்ந்தா ஒரு திரவத்தை குடிக்கிறாங்க. அதுபோல் பூண்டுலாம் நிறைய சேர்க்குறாங்க. அதுபோல் வந்து இந்த செம்பருத்தி பூ சாப்பிட்றாங்க. அதுபோல் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. நம்ம உண்ணாவிரதமும் இருக்கணும். இதுவும் ஒரு பாதுகாப்பு தான். நல்லா சாப்பிட்றீங்க, வாரத்தில் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருங்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம். அப்போ நீங்கள் நிறைய சாப்பிட்லாம். பா உங்களுக்கு நோய் வராது. நோயை பற்றி பயப்பட தேவையில்லை. இவங்க பட்னியாகவே கிடக்கிறது கிடையாது. அது மாதிரி இந்த மாதிரி பூண்டுகளை நிறைய சேர்க்கறது கிடையாது. சீரக தண்ணீர் குடிக்கிறது கிடையாது. பாதுகாப்பு இல்லாமல் ஹெல்மெட்டு போடாமல் அந்த வண்டியை ஓய்வு இல்லாமல் ஓட்டுகிறார்கள். அதனால தான் நோய் வந்து நோய் வந்தது காரணம். நோயை தவிர்க்க முடியும். நோய்களை தருகிற உணவுகளை நாம் சாப்பிட்டாலும் நோயை தவிர்த்திருக்க முடியும், விபத்துகளை தவிர்த்துக்க முடியும். பாதுகாப்பான இந்த வழிமுறைகளை பின் பின்பற்றாததான் காரணம். அது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேதி எடுக்கணும். என்ன சொல்கிறாங்க, பேதி எடுக்கணும், உண்ணாவிரதம் இருக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், அப்புறம் பூண்டு நிறைய சேர்க்கணும், அப்புறம் மாதிரி பச்சை உணவுகளையும் சேர்த்துக்கணும். வெறும் சமைத்த உணவுகளையே சாப்பிட்றது அப்படி இல்லாமல் பச்சை உணவுகளையும் ஒரு தினசரி ஒரு நாற்பது சதவீதமாவது நாம் சாப்பிட்ற உணவில் பச்சை உணவுகள் இருக்கணும். மீதி அறுபது சதவீதம் என்ன வேணாலும் பிரியாணி எது வேணாலும் சோறு வேணாலும் சாப்பிடு. இங்கே இவங்க சாப்பிட்ற பார்த்தா நூறு சதவீதம் ப சமைச்ச உணவு தான், பச்சை உணவே கிடையாது. நல்ல பழங்களை டெய்லி அரை கிலோ பழம் சாப்பிடுங்க. நீங்கள் பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்றீங்க, பரோட்டா அதுன்னு சாப்பிடுங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் வந்து ஒரு அரை கிலோ பழம் சாப்பிடணும். அப்போ தான் வந்து இது அல்லது காய்கறிகள், பச்சை காய்கறிகள் இந்த மாதிரி சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிட்டா தான் இந்த ஆப நோய்களை தருகிற இந்த சமைத்த உணவுகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். உப்பு போட்டு சமைத்த இந்த ஆபத்தான நோய்களிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாப்பதற்கு இந்த மாதிரி கவசங்களை கடைபிடிக்க வேண்டும். கவசங்களை அணிந்து கொண்டு இந்த ஆபத்தான உணவுகளை சாப்பிடுங்கள். கவசங்களை அணியாமல் சண்டை போட்டனால தான் போரிட போனாங்க. கவசங்களை அணியும் அங்கே வந்து எதிரி நாட்டு வீரன் குத்துனா என்ன ஆகும், நெஞ்சில் குத்துப்படும். அதே ஒரு கவசம் இருந்தால் அந்த இடத்துல தப்பிக்கலாம். அதுபோல் தான் நாம் நமக்கு நோய் வந்தது காரணம் இந்த மாதிரி கவசங்களை அணியாமல் ஆபத்தான உணவுகளை நாம் சாப்பிட்டதால் தான், ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டினால தான் நோய் என்கிற விபத்துகள் ஏற்பட்டதுக்கு காரணம்.